நீங்க இன்னைக்கு பொங்கல் நேரத்துல நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சாதாரண நேரத்துல போராடும் போது நீ ஏன் கவனம் எடுக்கல? ஏன் கவனத்துல எடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்கல? இந்த மழை நேரத்துல அரசு பேருந்து ஒழுகுதா இல்லையா? கொடையை பிடிச்சிக்கிட்டு நம்ம அக்கா தங்கச்சி உள்ள நிக்கிறாங்களா? நாங்க கேட்டோமா வெனிஸ் மாதிரி உட்கார்ந்து ஒரே கலரில் ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு? நீங்க மாறி மாறி இதே வேலை தானே செய்றீங்க. அவங்க கேட்டா அவங்க ஆட்சியில இதாயிருச்சு, இவங்களை கேட்டா இவங்க தான் அதை பண்ணிட்டாங்க.
பஸ்ஸு ஓட ரோடு சரியில்லை, அதை சரி பண்றது இல்ல. பஸ்ஸே சரியில்லை, பல பஸ்ஸு மழை பெஞ்சா உள்ள ஒழுகுது. ஆனால் ஏற்கனவே 100 கோடியில் பஸ் ஸ்டாண்ட் இருந்தும் புதுசாக 400 கோடியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு.
நீ பேருந்து நிலையம் 400 கோடியில கட்டுறீங்க, பேருந்து ஒழுங்கா இருக்கா? அரசு பேருந்து இந்த மழை நேரத்துல அரசு பேருந்து ஒழுகுதா இல்லையா? கொடையை பிடிச்சிக்கிட்டு நம்ம அக்கா தங்கச்சி உள்ள நிக்கிறாங்களா இல்லையா? பேருந்து இந்த லட்சணத்தில் இருக்கு. போக்குவரத்து தொழிலாளர் 7000 கோடி நிலுவைத் தொகை தானே வீதியில் நிக்கிறான். நீ எதுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தா? யாரை கேட்டு கொடுத்த? பெண்கள் கேட்டாங்களா? இதுல இழக்கிற கோடி எத்தனை கோடி? இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து ஏன் கவனிக்க மாட்டீங்க?
பள்ளிக்கூடங்களை கட்ட காசு இல்லை, பொதுமக்களே சேர்ந்து காசு கலெக்ட் பண்ணி பள்ளிக்கூடத்தை சீரமைச்சுக்கங்கன்னு சொல்ற அரசுக்கு பேனா செலவு வைக்க காசு இருக்கு, ஏர்போர்ட் கட்ட காசு இருக்கு, துறைமுகம் கட்ட காசு இருக்கு, பஸ் ஸ்டாண்டு கட்ட காசு இருக்கு. ஆனால் பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்லை.
10,000 பள்ளிக்கூடம் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு. தொடக்கப்பள்ளி தம்பி மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, அதை சீரமைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்ல. முன்னாள் மாணவர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஊர்ல இருக்க தாளாளர்கள், கொடையாளர்கிட்ட வாங்கி அதை சீரமைச்சுக்கிறீங்க. சரி இல்ல. அப்ப 250 கோடியில பல்நோக்கு மருத்துவமனை, அங்க சமாதி, அங்க 250 கோடியில நூலகம். நாங்க கேட்டோமா வெனிஸ் மாதிரி உட்கார்ந்து ஒரே கலரில் ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு? நாங்க தான் சவுக்கட்டை கட்டி ஆண்டுதோறும் நடத்திட்டு வாடி வாசல்ல மாடை திறந்து களைச்சிட்டு போயிடும்ல. யார் கட்டுறது? அதுக்கு எதுக்கு இத்தனை கோடி? 110 கோடியில பேருந்து நிலையம் இருக்குல்ல, அப்புறம் 400 கோடியில எவன் கட்டது?
போக்குவரத்து ஊழியர்கள் தங்களுடைய சம்பளத்திலிருந்து பிடிச்சி வச்ச ஓய்வூதியத்தை கேட்டு போராடி வராங்க. இப்போ பல பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, பொங்கல் வர இந்த நேரத்தில் இவங்க இந்த போராட்டத்தை பண்ணா பொதுமக்களுக்கு பெரும் அவதியா இருக்காதா, அவங்க பண்றது சரியான்னு கேட்குறாங்க. அது சரியா தப்பான்னு இப்போ பார்ப்போம்.
போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய பிடித்த பணம் நிலுவைத் தொகை தான் கேட்கிறாங்க. அவங்க ஊதிய உயர்வு கேட்கல. நீங்க என்னுடைய உழைப்பில் என்னுடைய ஊதியத்தில் ஒரு பிடித்த பணம் வச்சிருந்தா நான் ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு தரணும்னு அதானே ஓய்வூதியம். என் காசை திருப்பி கொடுப்பேன். இது எத்தனை ஆண்டுகளா கேட்கறாங்க? 7500 கோடி. அந்த காசு எங்கன்னு கேட்டா பதில் சொல்லணும்ல. எங்க அது? எங்க என் பணம் எங்க? நான் என் மகளுக்கு கடனை வாங்கி திருமணம் பண்ணேன், அந்த காசு வந்தானே கட்டி இது பண்ணிடலான்னு. என் மகளுக்கு இந்த என்னுடைய பிடித்த பணம் வரும், அது பென்ஷன் வரும், அதை வச்சுக்கிட்டு நான் திருமணம் பண்ணி வச்சலாம் நினைச்சேன். நான் கடைசி காலத்தில் நிம்மதியா வாழ்ந்து சாகிறதுக்கு ஒரு வீடை கட்டின கடனை வாங்கி இந்த பணம் வரும் கடனை கட்டிடலான்ட்டு. அதெல்லாம் யாரு மண்ணள்ளி போட்டது யாரு? நீங்க இன்னைக்கு பொங்கல் நேரத்துல நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சாதாரண நேரத்துல போராடும் போது நீ ஏன் கவனம் எடுக்கல? ஏன் கவனத்துல எடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்கல? எத்தனை தடவை போராடினாங்க? இது தேவையில்லாத போராட்டம் நினைக்கிறீங்க. அவன் உரிமை போராட்டம். அவன் இழந்திருக்கான், அவனுடைய பணத்தை இழந்திருக்கான், அவனுடைய சம்பள தொகை இழந்திருக்கான். அப்புறம் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க.
போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய சம்பள பணத்திலிருந்து பிடிச்சி வச்ச ஓய்வூதியத்தை கேட்டு பல வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, அந்த பணம் எங்க யார்கிட்ட இருக்கு?
1 லட்சம் கோடி போக்குவரத்து துறைக்கு இழப்பு ஏத்தி அதிமுக ஆட்சியில தான் வந்துச்சா? அதுக்கு முன்னாடி இல்லையா? நீங்க மாறி மாறி இதே வேலை தானே செய்றீங்க. அவங்க கேட்டா அவங்க ஆட்சியில இதாயிருச்சு, இவங்களை கேட்டா இவங்க தான் அதை பண்ணிட்டாங்க. என் ஊதியத்துல நீங்க பிடிச்சு வச்ச பிடித்த பணம், நான் ஓய்வு பெற்றவர் கொடுக்கக்கூடிய ஓய்வூதியம், என்னுடைய பணத்துல 7500 எங்கன்னு சொல்லு. முதல்ல என்ன பண்ணாயின்னு சொல்லு. எவ்வளவு பெரிய ஏமாற்று தங்கச்சி, அரசு வந்து மக்களை ஏமாத்திருச்சு, திருடிருச்சு. எங்க என் உழைப்ப அவன் காசு எங்க 7500 கோடி எங்க என்ன பண்ண? திருநியா யார்ட்டையும் கொடுத்தியா? என்ன பண்ண? அது வேற எதுக்கு கொண்டு போனியா? என் காசு எடுத்து எப்படி பண்ணுவ நீ? இதே மாதிரி டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்காம ஒரு மாசம் நிறுத்திடுவியா நீ? இதே மாதிரி டாஸ்மார்க் தொழிலாளர்கள் வந்து டாஸ்மார்க்கில் வேலை செய்ய முடியாதுன்னு ஒரு நாள் வெளியில வந்தா உடனே அடுத்த நொடி பேசி தீர்வு காணுவீங்களா? காண மாட்டேன்.